கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் 23:18. நிச்சயமாய் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்களேன். முடிவு என்பது உண்டாயிடுச்சு, வீண் போகாது. எதுன்னா உங்கள் நம்பிக்கை. நீங்கள் ஆண்டவர் பேரில், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேரில் நம்பிக்கையோடு விசுவாசமாக இருப்பீர்கள் என்றால் முடிவு என்பது உண்டு. அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் எதை முடித்து வைக்கணுமோ, எதெல்லாம் செய்யணுமோ, எதெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் ஆண்டவர் செய்வார். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்று அர்த்தம். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தர் பேரில் விசுவாசிக்கிறீங்களா? என் தேவன் எனக்கு ஒரு அதிசயம் எனக்கு செய்ய முடியும், என் வாழ்க்கையில் செய்ய முடியும், நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு செய்ய முடியும், ஒரு அதிசயத்தை தேவன் செய்ய முடியும் என்று நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கட்டாயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்வார். அதற்காக தான் தேவன் காத்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக முடிவு உண்டு மகளே, முடிவு உண்டு மகனே. உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், இன்றைக்கு நான் உன்னை நிரப்புவேன், என்னுடைய ஆசீர்வாதத்தை மழை போல உன்மேலே நான் பொழிய செய்வேன். உன் நம்பிக்கை வீணே ஆகாது. கர்த்தர் பேரில் இன்னும் விசுவாசித்து இன்னும் அவர் பேரில் நம்பிக்கை அவரை தேடும் பொழுது நிச்சயமாய் முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.